நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே.
ஹலோ, கொஞ்சம் சீக்கிரம் பார்த்து சொல்லுங்க, டைம் ஆகுது, நான் போகணும்.
எம்மா இருங்கம்மா, பார்த்துட்டு இருக்கேன்ல, அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகணும்ல. இங்கே பாருங்க, டவுன்லோட் ஆயிட்டு இருக்குல்ல, இருங்க.
ஹாய்ண்ணா.
ஆ வா நிஷா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேண்ணா.
என்ன இந்த பக்கம்? காலேஜில் முடிஞ்சதா?
எல்லாமே முடிஞ்சிச்சுண்ணா, finish. College life, school life எல்லாமே முடிஞ்சதுண்ணா.
நீ அடுத்து என்ன?
அடுத்தது என்னன்னா கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிக்க சொல்லியிருக்காங்க வீட்டில் அம்மா அப்பா. அதனால் அப்ளிகேஷன் போட்டுட்டு போகன்ட்டு வந்தேன்.
அப்படியா? டிஎன்பிஎஸ்சி எழுதுறியா, எதை எழுதுறமா?
டிஎன்பிஎஸ்சி தானே எழுதுறேன்.
அப்படியா?
அண்ணா எனக்கு கொஞ்சம் டைம் ஆயிட்டு இருக்கு, சீக்கிரம் சொல்லுங்க.
அம்மா உனக்கு தாம்மா அப்ளிகேஷன் டவுன்லோட் ஆயிட்டு இருக்கு, பாரும்மா, நீ பார்த்துட்டு தானே இருக்கா. ஒரு பத்து நிமிஷம் ஆகுமா?
அண்ணா லேட் ஆகுமா?
ஆமா நிஷா, ஒரு கால் மணி நேரமாவது ஆயிரும். உனக்கு டவுன்லோட் பண்றதுக்கு ஒரு அரை மணி நேரமாவது ஆயிரும்.
அண்ணா இதில் சர்டிஃபிகேட்ஸ்லாம் இருக்குண்ணா, இதை நீங்கள் பத்திரமா வைங்க, நான் போயிட்டு வந்துடுறேன். வெளியே கொஞ்சம் வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு வந்துடுறேன்னா அப்போ கரெக்டாக இருக்கும்.
அப்படியாம்மா, சரி சீக்கிரம் போயிட்டு வா. ஆ சொல்லு இவன்.
டேய் எங்கே இருக்க?
நான் எப்பயும் போல ஆஃபீஸில் தான் இருக்கேன்.
அப்படியே அது ஒரு பக்கத்தில் வந்துட்டோம், ஆஃபீஸ் பக்கத்தில்.
அப்படியா? டீ கூல்ட்ரிங்க்ஸ் ஏதாச்சும் சொல்லட்டுமா?
இல்லை அதெல்லாம் வேண்டாம், நான் இப்போ தான் சாப்பிட்டு வந்துட்டு இருக்கேன்.
சரி வா.
டேய் கிங்கே எப்படி இருக்க?
என்னடா கடை பக்கமே வர்றதே இல்லை, எங்கே போயிட்டு இத்தனை நாளா?
நான் எங்கடா வெளிநாட்டு பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படியா? வெளிநாடு போக போறியா?
ஆமாண்டா, உள்நாட்டிலேருந்து போர் அடிச்சிருச்சு, சரி வெளிநாட்டுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்ட்டு. படித்து முடிச்சாச்சுல்ல, இன்ஜினியரிங் ஜாபு நிறைய பேர் கூப்பிட்டு தான் இருக்காங்க ஃபாரினில். சரி ஃபாரின் போகலான் இருக்கேன்.
அப்புறம் அப்பா அம்மாலாம் யார் பார்த்துக்குவா?
அப்பா அம்மாலாம் யார் பார்த்துக்குவாங்க, வரப்போகிற பொண்டாட்டி பார்த்துக்குவோம்.
அட பாவி,
அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ண சொன்னால பண்ணிட்டியா?
இன்னும் பண்ணலை. டாக்குமெண்ட்ஸ் கொண்டு வந்தியா?
நான் கொண்டுட்டு வந்திருக்கேன்.
டேய் இந்த சர்டிஃபிகேட் டே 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 சீக்கிரம் பறக்குது பாரு.
யாரோட சர்டிஃபிகேட்ரா இங்கே வச்சிருக்கா?
ஏ அது ஒரு பொண்ணு, தெரிஞ்ச பொண்ணுடா, அது கொடுத்துட்டு போச்சு அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ண சொல்லி. சரி, போயிட்டு அரை மணி நேரம் ஆகும்னு சொன்னேன். சரி வெளியே போயிட்டு வரேன்னு சொல்லிச்சு.
எதுக்குடா இதெல்லாம் பத்திரமா வைடா, தொலைஞ்சு போச்சுன்னா அப்புறம் உன்னை தான் கேட்பாங்க.
ஆமாண்டா, நானும் எடுத்து வைக்கணும்னு நினச்சி மறந்துட்டேன். இதோ இவங்களோட அப்ளிகேஷன் முடிஞ்சதுன்னு அந்த பிள்ளையோட அப்ளிகேஷனை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அவனோட அப்ளிகேஷன் தான் பண்ண முடியும்.
எல்லாமே ஒரிஜினலாகவே இருக்கே.
ஆமாண்டா, ஒரிஜினல் தான்.
சரி இந்தா வாங்கிக்கோ. சரி அப்போ எனக்கு ஒரு மணி நேரம் ஆயிரம் போல இருக்கு. சரி நான் போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வா, நான் பண்ணித்தாரேன். ஆதார் கார்டு போர்ட் கார்டெலாம் கொண்டு வந்தியா?
கொண்டுட்டு வந்திருக்கேன்டா, காரில் இருக்கு, கொடுத்துட்டு போகிறேன்.
இல்லாட்டி நீ வந்துரு, ரெண்டுமே சேர்ந்து பண்ணலாம். அதுக்கப்புறம் யாரும் வரமாட்டாங்க, நீ வந்துரு.
சரி நான் வந்துடுறேன்.
அம்மா ஜெஸி, உன்னோட முடிஞ்சிச்சு, அப்ளிகேஷன் டவுன்லோட் ஆயிடுச்சு, ஓகேயா?
ஆ தேங்க்ஸ்ண்ணா.
இந்தாம்மா, பார்த்து பத்திரமா எடுத்துகிட்டு போ.
அண்ணா முடிஞ்சிருச்சுங்களா?
ஆ முடிஞ்சிருச்சு நிஷா, எடுத்துகிட்டு போகலாம். எல்லாமே வச்சுருக்கேன். அப்ளிகேஷன், எக்ஸாம் தேதி எல்லாமே இதுலேயே இருக்குது. பார்த்து அது வரைக்கும் நல்லா படிமா.
ஆ சரி, நான் படிக்கிறேன். அண்ணா coaching class எங்கண்ணா இருக்கு?
நம்ம பவானி அகாடமி இருக்குமா. இங்கேருந்து நீ ட்ரெயின் ஏறி தான் போகணும். ஆனால் அங்கே ட்ரெயின் ஏறி போய் நீ படிச்சுட்டுனா வேலை வாங்கிடலாம்.
அப்படியா? ட்ரெயினில் தான் போகணுமா? வேறு ஏதாவது பக்கத்தில் இருந்தால் சொல்லுங்கண்ணா.
நான் சொல்கிறேன், பக்கத்தில் இருக்கிறதுல அவ்வளோ வேலைக்கு ஆகாதுமா. நீ ட்ரெயின் ஏறி அந்த அகாடமிக்கு போ, நீ நல்லா படித்து வேலை வாங்கிடுவ. ஏன்னா எனக்கு நான் நிறைய தெரிஞ்சவங்க அங்கே தான் நான் வந்து சஜஷன் பண்ணேன். ஆனால் அங்கே இருக்க நான் ப அனுப்புனவங்க எல்லாருமே நல்லா படித்து கவர்மெண்ட் வேலையில் தான் இருக்காங்க. நீ அங்கே போனீன்னா நீயும் வாங்கிடலாம்.
அப்படியாண்ணா? சரி, நான் வீட்டில் விடுவாங்களான்னு தெரியல.
ட்ரெயின் ஏறி போனால் ஒரு மணி நேரம் தாம்மா, போயிட்டு மறுபடியும் வந்துடலாம்.
அப்படியாண்ணா?
சரிம்மா, கேட்டு பார்த்துட்டு சொல்லு. நான் உங்களை உனக்காக நான் உங்ககிட்ட வேணால் கேட்குறேன்.
ஆ சரிண்ணா.